அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற போக்குவரத்துறை அலுவலர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்க இருக்கின்ற பைக் ரைடர்ஸ்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து என்னிடத்தில் சொன்னபோது அதில் முக்கியமாக மூன்று நோக்கங்களில் சாலை பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒரு நெருக்கடியான சூழல் இன்றைக்கு. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த சாலை பாதுகாப்பிற்காக ஒரு சிறப்பு கூட்டமே நடத்தி இதை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த பணியை அறிவுறுத்தியிருக்கிறார்கள். காரணம், இந்தியாவில் அதிக சாலை விபத்து நடப்பது தமிழ்நாடு தான். அதில் அதிக மரணங்கள் நிகழ்வது இருசக்கர வாகன விபத்துகளில் தான். அது போக்குவரத்துறை அமைச்சராக தொடர்ந்து நாங்கள் இதை கண்காணித்து இதற்கான நடவடிக்கை எடுத்து வர்றோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா கோவை மாவட்டம் அதிக விபத்துகள் நடக்கின்ற பகுதியாக கண்டறியப்பட்டு அதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு அரசு எடுத்து வருகிறது. எனவே அந்த நோக்கத்தில் இன்றைக்கு இந்த ரைடு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைய இருக்கிறது. அதே போல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போதைப்பொருள் தவிர்ப்பு என்பது வருங்கால தலைமுறையிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய செய்தி. தங்களுடைய சொந்த மகிழ்ச்சிக்காக இது போல் பல ரைடு போகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதையே ஒரு பொது நோக்கத்திற்காக இன்றைக்கு இதை எடுத்துக்கொண்டு கோவையிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த பரப்புரை விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொள்கின்ற உங்களுக்கு எல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும். இந்த பயணத்தில் மிக பாதுகாப்பாக நீங்கள் பயணம் செய்து மக்களிடத்தில் கருத்துக்களை கொண்டு சேர்க்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.